பாருங்கள், ஒரு சின்ன ஒரு உபதேசம். ஒரு அறிஞர் கேட்கிறவரிடத்திலே, நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலையில் மௌத்தாக தயாரா? எல்லாரும் என்ன சொல்லுவோம்? இல்லை. சரி, இதற்கு பின்னால் உங்களுக்கு மாறுவதற்கான சிந்தனை நிலைமை, நாளைக்கு மாறுவேன், நாளண்டைக்கு மாறுவேன், ஏதாவது ஒரு ஐடியா இருக்குதா? நாலு ஐடியாலாம் என்னது? இல்லை. சரி, இந்த நிலையில மௌத்து வராத என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டா? இல்லை. அப்படி இருந்து நீங்க மாறலண்டா நீங்க புத்திசாலியே இல்லை. மூன்று நிலை. இப்ப மௌத்து வாரத்தை நம்ம என்ன செய்யல, விரும்பல. நாளைக்கு இந்த நாளில் மாறுவோம் என்ற எண்ணமும் இல்லை, இப்பொழுது மௌத்து வராது என்கின்ற உறுதியும் இல்லை. அப்படி இருந்து மாறலைன்னா நம்ம புத்திசாலியா? இல்லை. ஆபத்து வரும் என்று தெரியுது, ஆபத்து தப்ப ஐடியாவும் இல்லை, வராதென்ற உறுதியும் இல்லை, போற ஐடியாவும் இல்லை. அப்படின்னா இது புத்திசாலியுடைய வேலை இல்லை. ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வீதியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஜனாசா போகிறது, ஒரு ஜனாசா போகிறது. பக்கத்தில் ஒரு நண்பரை பார்த்து சொல்கிறார், இந்த ஜனாசா இப்பொழுது மௌத்தாயிற்று, இந்த உயிர் போயிட்டு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு உயிர் கொடுத்து இந்த உலகத்துக்கு அல்லாஹு தாலா அனுப்பினால் திருப்பி பழைய பாவங்களை இந்த ஜனாசா செய்யுமான்னு கேட்டார். நிச்சயமா செய்யாது. ஏன்னா மௌத்தை கண்டு வந்துட்டு, கபரை கண்டுட்டு வந்துட்டு ஒரு நாளும் செய்யாது. இப்ப அல்லாஹு தாலா அந்த ஜனாசாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பானா என்று கேட்டார். கொடுக்க மாட்டான்டார். அல்லாஹு தாலா அந்த ஜனாசாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காது விட்டாலும் உனக்கு தந்திருக்கிறான். உனக்கு என்ன செய்யறான்? இப்ப அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, இதை விட ஒரு உபதேசம் சொல்ல முடியுமா? நம்ம மௌத்தாகி எழும்பினா அல்லாஹ் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கல, ஆனா மரணத்தை காட்டி எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கிறான். நம்ம மாறவில்லை என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்களே, மாற்றங்கள் நம்ம எடுக்க வேண்டிய முயற்சி, நமது பொறுமை போதும் என்கின்ற மனப்பான்மை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, யாரும் முதல் முதலாக ஒரு விஷயத்தை பழக வேண்டும். மக்கள் என்னை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை வைத்து உங்களை தீர்மானிக்க வேண்டாம். அல்லாஹ் உங்களை எப்படி பார்க்கிறான் என்பதை வைத்து மட்டும் தீர்மானிக்க பழகுங்கள். இந்த இஹ்லாஸ் மட்டும் வந்தால் உங்கள் உலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு பெரிய தைரியம் இருக்கும், மறுமை வாழ்க்கையிலும் இருக்கும். இவர் என்ன நினைப்பார், நமது பொருளாதார ஸ்டேட்டஸ் என்ன, இவரது வாகனங்களுக்கு முன்னால் எனது நிலை என்ன, இவரது பொருளாதாரத்துக்கு முன்னால் நமது நிலை, இதை மட்டும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், யோசிக்க வேண்டாம். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான தூதர் எப்படி ஏழையாக இருந்தாரோ அதே மாதிரி உங்களை நீங்கள் கேவலப்படுத்திக் கொள்கின்ற பழக்கம் இருக்கிறதே, அது இருக்கக்கூடாது. கேவலப்படுத்திக் கொள்கின்ற பழக்கம் இருக்கக்கூடாது. அது எப்படி இருக்கும்? எந்த பெரிய ஒரு வசதி படைத்தவருக்கு முன்னால் இருந்தாலும் உங்களோட மனசு அவரை நினைச்சு பதறாது, பொறாமப்படாது, கஷ்டப்படாது. நிறைய பேர் அப்படி இல்லை, எனக்கு பணமெல்லாம் கணக்கு இல்லைன்னு மற்றவனை மட்டம் தட்டுறதுலேயே என்ன செய்யறது, குறியாக்கிறது. பணக்காரனை பார்த்து இவன் எல்லாம் ஹராத்தில் உழைச்சதாண்டு அவனுக்கு ஒரு விமர்சனம், அவன் வண்டியில இவர் ஏத்திட்டு போகலன்னு வைங்களேன், இவன் இது இன்சூரன்ஸ் போட்டு எடுத்து வழங்கிட்டா அல்லது பினான்ஸ்ல எடுத்து என்னத்தையாவது ஒன்றை சொல்லி நான் கேட்கிறேன், இந்த பதற்றத்தை விடுங்க. நீங்க ஏன் அவர்களை பார்த்து பதறுகிறீர்கள்? அல்லாஹ்விடத்துல தான் உங்களோட மார்க்ஸ் இருக்குது. ஒன்று உங்களை அவர்களை குறைக்கவும் இயலாது, அவர்கள் உங்களை அதிகப்படுத்தவும் முடியாது. எவ்வளவு வசதி இருந்தவர் தான், நம்ம மேல் உள்ளவர்களை பார்த்து நம்ம பதறக்கூடாது. நம்ம எந்த மனநிலை உருவாக்கிக்கொள்ளணும் தெரியுமா? ரப்புல் ஆலமீன். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலும் வசதியை தருவதற்கு என்னது, அவசரமா ஒரு வசதியை தந்து கண்ணாவினான் உங்களை வளர்ப்பதற்கான வாய்ப்பு அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஆனால் அது உங்களை பெரிய ஆளாக்கவும் கூடாது, இது உங்களை கேவலப்படுத்தவும் கூடாது. இந்த மனோநிலையை நீங்கள் பழகினீங்க என்று சொன்னால் உலகத்தில் இந்த இஹ்லாஸ் தான் ஒட்டு துணி போட்ட நபித்தோழர்களை, செருப்பட்ட நபித்தோழர்களை ஆட்சியாளர்களாக என்ன செய்தது, கொண்டு வந்து சேர்த்த. யாருக்காக வாழ்தல்? அல்லாஹுக்காக வாழுகின்ற அந்த இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்கென்றே நினைக்கக்கூடிய அந்த இஹ்லாஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ருப்ப அஷ்அத மத்ஃபூஇன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர. வீட்டு வாசல்களில் பரட்டை தலை கோலத்திலே வரக்கூடிய எத்தனையோ பேரை நம்ம என்ன செய்து விடுவோம், விரட்டி விடுவோம், ஒன்றும் கொடுக்காம. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர் சத்தியம் செய்து ஏதாவது சொன்னால் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி விடுவான். வைன்ன மின்கும் ரிஜாலன், உங்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், லவ் சஅலூக்கும் தீனாரன் அவ் திர்ஹமன், உங்களிடத்திலே திர்ஹத்தையோ தீனாரையோ கேட்டால் லம் துஅதூஹும், அவர்களுக்கு கொடுக்க மாட்டீர்கள். ஏழைகள் கஷ்டப்படுறாங்க, ஒரு கோலத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் சஅலுல்லாஹல் ஜன்னத்த லஅதாஹும், அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விடுவான். அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரியான சில மனோநிலைகளை உண்டாக்கி கொள்ளுங்கள். மாற்றம் என்பதை நாம் யோசித்து முயற்சித்து மாறாது விட்டால் ஒரு நாளும் ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. காலம் நம்மளுக்கு கொஞ்சம் தான், அந்த கொஞ்சம் காலமும் நம்மளை விட்டு போய்க்கொண்டே இருக்கும். இந்த உரையும் உங்களுக்கு ஒரு நாளில் மறந்து போய்விடும். அதனால ஒரு இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, ஒரு நிலைமையை நினைத்து மாற்றம் அடைய வேண்டும் என்ற முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். அதுல மட்டும் நீங்க சரியா போனீங்கடா, இஹ்லாஸா நின்றீங்கன்னு சொன்னால் மாற்றத்தை நீங்கள் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நீங்க இருந்த இடத்தையும் இப்பொழுது இருக்கிற இடத்தையும் பார்த்து என்ன செய்வீர்கள், உணர்வீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரது செயல்பாடுகளையும் சிறந்த முறையில் மாற்றி இறைவனுக்காக வாழ்ந்த மக்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்த.